சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னாலே எப்போதுமே டாக் அண்ட் டாப்ல தான் இருப்பார். அந்த வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால அவருக்கு தொலைபேசியை தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதோட வந்து சமீபத்தில் கட்சி ஆரம்பித்து இரண்டாம் ஆண்டை துவக்க விழாவை கொண்டாடிய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களும் தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் முதலமைச்சருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இப்படி திரையுலகத்தை சேர்ந்த பலர் முதல்வருக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல வந்து பிரபல இயக்குனர் லிங்குசாமி வந்து ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தார் சமீபத்தில். அந்த வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான விஷயத்தை பற்றி பேசியிருக்காரு, ரஜினியை பற்றி. ஆக்சுவலாக வந்து லிங்கா படம் சரியாக போகாத டைமு, அந்த நேரத்தில் உத்தம வில்லன் கமலை வச்சு திருப்பதி பிரதர்ஸ் லிங்குசாமி அவரோட பிரதரும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ண அந்த டயத்தில் வந்து உண்மையிலே முருகதாஸை வச்சு ஒரு கதை ரெடி பண்ணியிருந்தாங்க சூப்பர் ஸ்டாருக்கு. ஸோ அதில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கூடவே வந்து அவருடைய மருமகனும் நடிகருமான தனுஷையை சேர்த்து வச்சு ரெண்டு பேர் காம்போல ஒரு கதை ரெடி பண்ணியிருந்தாரு முருகதாஸ். அதை வந்து ரஜினிகிட்ட சொல்லலாம்னு சொல்லி லிங்குசாமி வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு சூப்பர் ஸ்டார்கிட்ட. சூப்பர் ஸ்டார் அதை கேட்ட உடனே இம்மீடியட்டாக சொன்ன விஷயம், இல்லை இல்லை அதை இப்போ சரி பண்ண, அதை வந்து இப்போ பண்ணால் சரியாக வராது, இப்போ நான் தனியாக ஜெயிக்கணும் அப்படின்னு இருக்காரு. அதோட காரணம் என்ன அப்படின்னா, லிங்கா படம் சரியாக போகலை. ஸோ வழக்கம் போல் சூப்பர் ஸ்டாரை பற்றி எல்லாரும் பேச ஆரம்பிச்சாச்சு, அவ்வளோதான் மார்க்கெட்டு, இனிமேல் அவருக்கு படங்கள் ஓடாது அப்படின்னு. அந்த நேரத்தில் வந்து அவர் அடுத்த ஒரு ஹிட்டு கொடுத்து தான் தான் சூப்பர் ஸ்டார்னு ப்ரூவ் பண்ணி ஆகணும். அதனால வந்து ஒரு சோலோ சப்ஜெக்டாக கதை இருந்தால் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே இவரும் வந்து லிங்குசாமியும் முருகதாஸை கூப்பிட்டு அவர் இந்த கதை இப்போ வேண்டாங்கிறாரு, ஒரு சோலோ சப்ஜெக்ட் ரெடி பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்த நாள் பண்ணி ஆகணும். அடுத்த நாள் காலம்பரம் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. அது வரைக்கும் கதையே ரெடி ஆகலையா. ஆனால் வந்து காரில் அப்படியே ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டே போகிறாங்க ஒரு ஒன்லைன் ஸ்டோரியை. அது வந்து கிட்டத்தட்ட போயஸ் கார்டன் போகணும், அதுக்கு முன்னாடி பாம்க்ரோ வரத்துக்குள்ளே வந்து கதை ரெடி ஆயிடுச்சு. அந்த கதை வந்து ஒரு சூப்பரான ஒரு நல்ல கதை, அதை போய் ரஜினிகிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ ரஜினியும் போயாச்சு, அந்த கதையை வந்து ரஜினிகிட்ட சொல்லியாச்சு. ரஜினிக்கு அந்த கதை ரொம்ப பிடிச்சி போச்சு. ஓஎஸ் பண்ணலாமே, எப்பன்னு சொல்லுங்க பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே வராரு. வந்த உடனே அடுத்த ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து உத்தம வில்லன் படம் ரிலீஸு. உத்தம வில்லன் படம் ரிலீஸ் ஆன உடனே வந்து ரிசல்ட் அவுட்டு. கமல் வந்து மிகப்பெரிய ஒரு திருப்பதி பிரதேஷ்க்கு வந்து மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டராக அமையுது உத்தம வில்லன் படம். வேற என்னுமே பண்ண முடியல. பல தரப்புலேருந்து நெருக்கடி, ஏகப்பட்ட ஃபினான்ஷியல் கிரைசஸ்ஸு எக்கச்சக்கமாக மாட்டிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வெளியில் வர்றதே அவருக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. கமலும் அதுக்கப்புறம் அடுத்த படம் பண்ணித்தரேன்னு சொல்லி இன்னைய வரைக்கும் திருப்பதி பிரதேஷ்க்கும் லிங்குசாமிக்கும் எந்த விதமான ஹெல்ப்பும் பண்ணலை. அதை தாண்டி நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தது. ஸோ அதனால ரஜினியை போய் இவர் சந்திக்கவே முடியல, சொல்லவே முடியல. முருகதாசும் அப்படியே பாலிவுட் போனார். அவர் அப்படியே அடுத்தடுத்த படங்களில் பிஸியானார். அந்த பிளான் அப்படியே அந்த படம் ட்ராப் ஆச்சு. ஆனாலும் முருகதாஸ் கூட இன்றைக்கும் லிங்குசாமி டச்சில் இருக்கார். ரஜினி வந்து லிங்குசாமி கூட அவ்வளோ டச்சில் இருக்கார். அந்த கஷ்டத்தை அப்போல்லாம் வந்து பல நேரங்களில் வந்து ரஜினி ஃபோன் பண்ணி லிங்குசாமிகிட்ட என்னாச்சு, என்ன பிரச்சனை, ஏதாவது ஹெல்ப் வேணுமா கேளுங்க, நான் பண்ணித்தரேன் அப்படின்லாம் ஓப்பனாக கேட்டிருக்காரு. அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் வேறு யாருமே கேட்க மாட்டாங்க, ரஜினி அதை கேட்டார் அப்படின்னு அந்த வீடியோவில் ரொம்ப பெருமையாக ரஜினியை பற்றி லிங்குசாமி சொல்லியிருக்காரு. ஸோ லிங்குசாமி அண்டு ரஜினி முருகதாஸ் அந்த கூட்டணி அமையாததுக்கு காரணம் கமலஹாசன் தான். அந்த படம் டிராப் ஆனதுக்கு காரணம் உத்தம வில்லன் தான். ஸோ ரஜினிக்கு வில்லனானது கமலஹாசன் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் ட்ராப் ஆனது அதனாலன்னு சொல்லி தன்னுடைய வருத்தத்தை அந்த வீடியோவில் சொல்லியிருந்தார் லிங்குசாமி. உண்மையிலே அப்படி ஒரு காம்பினேஷன் அமைஞ்சிருந்ததுன்னா செம ஹிட் ஆயிருக்கும். அதாவது ரமணா படம் பயங்கர பரபரப்பு, அது மாதிரி வந்து ஏழாம் அறிவு, அப்புறம் வந்து இப்படி வரிசையாக பெரிய பிளாக் பஸ்டர் படமாக கொடுத்த ஏஆர் முருகதாஸ், தயாரிப்பு Tirupati brothers Lingusamy, super star Rajinikanth, அந்த காம்பினேஷனும் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். அந்த ப்ராஜெக்ட் மட்டும் டேக் ஆஃப் ஆயிருந்ததுன்னா மிகப்பெரிய அளவில் ஹாலிவுட்டில் அப்போ ஹிட்டாகவும் பேசப்படுற படமாக அமைஞ்சிருக்கும். அது அமையாததுக்கு காரணம் அப்போ இருந்த சூழ்நிலைகளும் கமலஹாசன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காரு. நிச்சயமாக அது ஒரு பெரிய ஏமாற்றமாக தான் இருக்குது. இன்னைய வரைக்கும் சூப்பர் ஸ்டார் முருகதாஸ் அந்த கூட்டணி அமையவே இல்லை. எதிர்காலத்திலே அமையுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.